Hi guys, welcome our channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஹாய் சதீஷ், சொல்லுங்கப்பா, என்ன கம்முன்னு இருக்க?
நான் சிலையாயிட்டேன், பிரமிச்சு போயிருக்கேன் இந்த பூலோகத்தை பார்த்து.
கேட்டிங்களா? சிலையாயிட்டாராம், பிரமிச்சு போயிட்டாராம் பூலோகத்தை பார்த்து. இன்னும் என்னென்ன தான் சொல்ல போகிறாரோ தெரியல.
இன்னும் எவ்வளோ அழகு இருக்குதுன்ட்டு ரசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோங்க. ஃப்யூச்சரில் நம்ம இடம் வாங்கினா இந்த இடத்துல வாங்கலான்னு ஒரு ஆசை. ஸோ அதனால் சுற்றி பார்க்குறதுக்காக நாங்கள் வந்தோம். அதை அப்படியே வீடியோவில் எடுத்திருக்கோம். நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இடத்துல வீடு வாங்க பிடிக்குமா பிடிக்காதான்னு சொல்லுங்கள். அதனால் இன்றைக்கி வீடியோ அதுதான், அதை பற்றி தான் இருக்க போகுது. அதனால் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஸோ சுற்றி பார்க்க வந்த நாங்கள் சும்மா வந்துட்டோம். அதனால் எங்களுக்கு பின்னாடி இருக்கிறத நீங்கள் சுற்றி பாருங்கள்.
இதை பாருங்கள், இருங்க.
வாங்க போகலாம், மேலே போகிறோம் வாங்க. எங்கே போகிறோன்றதை அப்படியே பார்க்கலாம். இங்கே பாருங்கள், போகிற வழி இப்படி தான் இருக்குது. ஆக்சுவலாக நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா, எனக்கு வந்து இந்த ஏரியா ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிவிட்டு சும்மா தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போகலான்னு வந்திருந்தோம். தெரிஞ்சவங்க வீடு முன்னாடி அவங்க வீடு பார்த்துட்டேன். அவங்கக்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், எனக்கு இந்த மாதிரி நேட்டிவ், ஐ மீன் இந்த மாதிரி ஒரு நேச்சுரலான கொஞ்சம் நல்லா அழகாக இருக்கிற மாதிரியான இடம் ரொம்ப பிடிக்கும்க்கா அப்படின்னு சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இங்கே பின்னாடி கூட ஒரு இடம் காலியாக இருக்குமா, சேலுக்கு போட்டிருக்காங்க, நீங்கள் வேணால் பார்க்குறீங்களா அப்படின்னு சொன்னாங்க. பார்க்குறது தானே, என்ன பார்க்குறதுல ஆகிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே பார்க்கலாம் அப்படின்னு வந்தோம். பார்க்குறப்போது இந்த இடம் தான் அவங்க சொன்னது. நாங்கள் ஆல்ரெடி வந்து சும்மா அந்த அக்கா வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்கோம். பட் ஆனால் இந்த இடம் இப்போ தான் பார்க்க வந்திருக்கோம். இந்த இடத்துக்கு அடிக்கடி வருவோம் போவோம். எங்களுக்கு ரொம்ப பிடி, ஐ மீன் இந்த இடத்துக்கு இல்லை, இதை சுற்றி ஒரு வாட்டி கூட மலைக்கு போகிறதா சொல்லி லாஸ்ட் வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது பக்கத்தில் தான் இருக்குது அந்த மலை. அப்போ வந்திருந்தோம். அதனால் திருப்பி அந்த அக்கா வீட்டுக்கு வர வேண்டிய வேலை இருந்துச்சா, ஸோ அதனால் வரும்போது அந்த அக்கா இந்த இடத்த காட்டினாங்க. சரி ஓகே பார்க்கலான்னு பார்த்தா அந்த பக்கத்தில் இருக்கிறது மலை இருக்குது. என்னடா இது இப்படி இருக்கேன்னு சொல்லி பேசிகிட்டு இருந்த சதீஷ் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த சைட்லாம் வீடு இருக்குது பாருங்கள். அந்த பக்கம் ஒரு வீடு, அந்த பக்கம்லாம் நல்லா மாடி வச்சு கட்டி நல்லாவே இருக்குது வீடு. இந்த சைடில் வர வழியில் ஒரு வீடு கட்டியிருக்காங்க. நான் எங்கே போயிட்டுருக்கேன், சதீஷ் கூப்பிட்டே இருக்காங்க. நான் பாட்டு போயிட்டே இருக்கேன். அங்கே சும்மா போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு அந்த பக்கம் வீடு எதாவது இருக்கா இல்லை என்ன மாதிரி இருக்குதுன்னு பார்க்கலான்னு போனேன். ஆக்சுவலாக என்னென்னா, நான் போன பக்கம் சதீஷ் வரல. ஸோ அதனால் சதீஷ் இங்கே எடுத்துகிட்ருக்காங்க. அந்த பக்கமும் பார்த்திங்கன்னா வீடு வந்து இருக்குது. இந்த இடத்துல வந்து நம்ம ஒருவேளை இந்த இடத்த வாங்குறதா இருந்தால், நமக்கு பிடிச்சிருந்தால் அப்போ வந்து இந்த இடத்துல அளந்து கொடுப்பாங்களாம் அப்படி சொன்னாங்க அவங்க. ஆனால் இதை பார்த்தா ஃபுல்லாக மலை மாதிரி தான் இருக்குது. மலை மாதிரி இல்லை, மலையே தான். அந்த நான் நிற்கிறேன் பாருங்கள், அதில் வந்து right hand side left hand சைடில், லெஃப்ட் சைடில் பார்த்திங்கன்னா மேலே வீடு இருக்குது. ரைட் சைடில் இருக்காங்க, பட் ஆள் இல்லை, அந்த மாதிரி இருக்குது. ஆனால் பாருங்கள், மலைன்னு நினச்சா இதுதான் லாஸ்ட். என்னக்கா இந்த மாதிரி புதரை காட்டுறீங்கன்னு கேட்டால் கடைசியில் பார்த்தா அதையும் தாண்டி வீடு கட்டியிருக்காங்கங்க. அந்த மேல் சைட்லலாம் வீடு கட்டியிருக்காங்க. ஆச்சரியமாக இருக்குது எனக்கு.
எப்படி தான் இவங்க எனக்கே ஒன்றும் புரியல, அவ்வளோ மேலெல்லாம் கூட வீடு கட்டுறாங்கன்ட்டு. பட் ஆனால் ஒரு விஷயங்க இந்த இடத்துல எப்படின்னா கொஞ்சம் அமைதியாக இருக்குது, நல்லா இருக்குது. என்னை பொறுத்தளவுக்கு வந்து நம்ம இங்கே இருக்கிற இதுவில் பார்த்திங்கன்னா இப்போ அந்த இடத்துக்கு வந்து கொஞ்சம் சென்னை டு அவுட்டூரில், சென்னையிலேருந்து கொஞ்சம் வெளியில் தான் இருக்குது. ஆனால் பரவாயில்லைங்க, ரொம்ப நல்லா இருக்குது. சுற்றி இடம்லாம் பார்க்க காத்தோட்டமாக எல்லாம் நல்லாயிருக்கும். பட் ஆனால் இந்த இடத்த ஒரு வேளை நம்ம வாங்குறதா இருந்துச்சுன்னா எப்படி மெயின்டைன் பண்ணி என்ன பண்ண போகிறோமோ தெரியாது. பட் இருந்தாலும் சரி நம்ம பார்க்க தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அங்கே வரும்போது அங்கே ஒரு கொடியில் ஒரு எனக்கு அது என்ன காய், அது பேர் டபுள் பீன்ஸ்ன்னு நினைக்கிறேன், சும்மா இருந்துச்சு. சரி ஓகே நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், இடமாச்சு இதுவாச்சு, அவங்க சொன்னாங்க நம்ம பார்த்துட்டு முடிஞ்சு சொல்லிவிட்டு நான் சும்மா அதை நான் பறிக்க இறங்கிட்டேன். சதீஷ் சும்மா அதை எடுத்துகிட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல ஃபுல்லாக அந்த மலை மாதிரி இருக்குது இல்லையா, ஸோ அதனால் வந்து ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இந்த காடு மாதிரி அந்த கள்ளி செடி எல்லாமே இருக்குது. ஒரு வேளை இதை வாங்கினோம்னா நம்ம வாங்கினாலும் சரி யார் வாங்கினாலும் சரி எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு இதில் நிறைய வேலை இருக்கும். ஃப்யூச்சர் அப்டேட் அது. ஒரு வேளை நம்ம வாங்கினா கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஒரு வேளை வாங்குறேன்னு ஐடியா இருந்தாலும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட்டில் சொல்லுவேன். அங்கே பாருங்கள், க்யூட்டாக ஒரு டாக் அண்ட் குட்டி போட்டிருக்கு. ஆக்சுவலாக வந்து எங்கள் பிரச்சனை எப்படின்னா, நாங்கள் 2 பப்பீஸ் வளர்க்குறோம். ஒருத்தி பேர் டாம்சி, ஒருத்தி பேர் வந்து பாப்பான்னு சொல்லி கூப்பிடுவோம். அதில் எதனால் இப்போ இதை சொல்ல வரேன் அப்படின்னா வந்து என்ட்ரன்ஸ் அதுதாங்க. அந்த பப்பீஸ் இருக்குல்ல டாகு, அந்த வழி தான் நம்ம மேலே வரணும் இந்த இடத்துக்கு வரதா இருந்தால். ஆனால் இப்போ எதுக்கு அதை சொல்ல வந்தேன்னா, பப்பீஸ் இருக்கிறதால எங்கேயுமேங்க பாவம் வாயில்லா ஜீவனுங்க அதுங்க. ஆனால் அதுங்களுக்காக வந்து எங்கே போனாலும் வச்சுட்டு இருந்தால் டாக் இருந்தால் வீடு கிடையாது, டாக் இருந்தால் வீடு கிடையாது. இத்தனைக்கும் நாங்கள் உள்ளே தான் வச்சுக்குவோம், குழந்த மாதிரி தான் வளர்க்குறோம். என்ன சொன்னாலும் சரிங்க, அவங்க வந்து அதை ஏற்றுக்கிற மனநிலையிலே இல்லை. டாகுனா வேண்டாங்க, அவ்வளோதான். ஒரே பேச்சாக ஒரே கட் அண்ட் ரைட்டாக சொல்லிடுறாங்களா. நானும் நிறைய இடத்துல வீடு பார்த்து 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 ஓஞ்சி போயிட்டேன். ஃபைனலாக நான் இருக்க இடத்துல இப்போ நான் இருக்கிற வீடு வந்து அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா நான் இருக்கிறது ஃப்ளாட் மாதிரி தான் இருக்கேன். ஸோ அதனால் வந்து நான் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கேன். இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது நான் இருக்கிற இடத்துல. ஸோ அதனால் ஆனாலும் இங்கேயுமே வந்து ப்ராப்ளம் தான். வீடுக்கே பார்க்க வரும்போது ப்ராப்ளம் இருந்துச்சு. ஆனால் இப்போ இல்லை. பட் ஓகே பெட்டர் நான் இருக்கிறது. இருந்தாலும் நான் அதுக்கப்புறம் நிறைய இடத்துல பார்த்துட்டு இருந்தேன் வீட்டுக்காக. அப்போது வந்து எல்லாருமே வந்து சொன்னது டாகு இருக்கக்கூடாது சொல்லி சொல்லி ஒரு வழியாக டயர்டாகவே ஆகிட்டேன். என்னடா வாழ்க்கை இது, இது வாயில்லா ஜீவனை வளர்க்கணுன்னா வீடு கிடைக்காதான்ற மாதிரி நான் ரொம்ப வெறுத்துட்டேன் ஒரு கட்டத்தில். அதுக்கப்புறம் சரி ஓகே பரவாயில்ல, ஒரு வேளை ஃப்யூச்சரில் எங்கேயா போகிற மாதிரி இருந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தோம். இங்கே பாருங்கள், நமக்கு இந்த இடத்துக்கு முன்னாடி இந்த வீடு கட்டியிருக்காங்க. அவங்க ஜஸ்ட் ஆலோ பிளாக் கல்லை போட்டு சும்மா ஷீட்டு இறக்கியிருக்காங்க, ஒன்றுமே பண்ணலை. அந்த பின்னாடி பக்கம் வீடு நல்லா கட்டியிருக்காங்க. அவங்க ஃபுல்லாக இந்த பக்கம் கொய்யாக்காய் செடி, அப்புறம் மல்லிகைப்பூ செடிலாம் வச்சுருக்காங்க, முருங்கை மரம்லாம் வச்சுருக்காங்க அந்த சைடில். நான் போகிறேன் பாருங்க, அதுக்கு முன் சைடில் வச்சுருக்காங்க. அதனால் ஒரு வழியாக வந்து சரி பார்ப்போம் நான் நினச்சேன். அதுக்கப்புறம் சரி ஓகே, சென்னையில் இருந்தால் இதுக்கப்புறம் வேலைக்கு ஆகாது, நம்ம சென்னையை விட்டு கொஞ்சம் வெளியில் போயிட்டு வீடு தேடி பார்ப்போம். ஒரு வேளை கிடச்சிதுன்னா நம்ம அந்த பக்கமும் போயிடலாம். ஏன்னா கொஞ்சம் மெயினாக எங்கள் பப்பீஸுங்களுக்கும் ஃப்ரீயாக இருக்கும், நமக்கும் வந்து ஓவர் பொல்யூஷன், ஓவராக வந்து டிராஃபிக்கு அப்படி இப்படின்னு இல்லாமல் ரிலாக்ஸாக இருக்கும் இல்லையா? ஸோ நாங்கள் அப்படி ஃபீல் பண்ணோம் வீடு கிடைக்குமான்னு. அந்த டைமில் தான் நான் இங்கே ஒரு அக்காவை பார்க்க வந்திருந்தேன் வீடுக்காக. அப்போ வந்து இவங்க சொன்னாங்க, இங்கே ஒரு இடம் இருக்குது, நீ பார்க்குறதா இருந்தால் பாரு, இப்போ இல்லைனாலும் ஃப்யூச்சருக்காக சொல்கிறேன், இன்றைக்கி வாங்கணுன்ட்டு அவசியம் இல்லை, ஃப்யூச்சரில் வாங்குற மாதிரி தான் இந்த ஏரியாவை கொஞ்சம் நீ மைண்ட் பண்ணிக்கோன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் இந்த லேண்ட் பார்க்கலான்னு வந்திருந்தேன். அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. அதை பற்றின வீடியோ தான் இது. நீங்கள் சொல்லுங்கள் இடம் எப்படி இருக்குது? இதை பார்க்குறப்போ பெருசாக ஒன்றும் இல்லை, இருந்தாலும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. ஃப்யூச்சரில் ஒரு வேளை நமக்கு இந்த இடம் வாங்குற மாதிரி இருந்தால் நான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட சொல்லுவேன். நீங்களும் எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க ஃப்யூச்சர் அப்டேட்டுக்காக. கண்டிப்பாக எதுனாலும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிப்பேன். Thank you so much.